வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து கிராமத்தை பற்றி நிறைய அதிக அளவில் வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் என்றைக்கி வந்து எங்கே அந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நம்ம விளாத்திகுளத்துலேருந்து பெருநாளி போகிற வழியில் உள்ள ஒரு சாலையை வந்து நம்ம ஷூட் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே புளிய மரம். நம்ம சின்ன வயசில் உள்ள ஞாபகங்கள்லாம் வந்து அதிக அளவில் வருதுங்க இதை பார்க்கும்போதே. நிறைய இடங்கள் வந்து சீக்கிரம் டெவலப் ஆகிட்டு போயிட்டுருக்கு. எங்கள் ஏரியா கூட பார்த்திங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி கொஞ்சம் துளி கூட இல்லை. ஆனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பழமை மாறா கிராமங்க. அந்த ஊருக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த பாட்டி தாத்தாக்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சின்ன வயசில் உள்ள ஞாபகம் அதிக அளவில் வந்துச்சு. ரெண்டாவது அந்த குளங்கள் ஏரிகள்லாம் எந்த அளவுக்கு தண்ணீரை தேக்கி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஆளுகள் அதிகமாக இருந்தனால நாங்கள் அந்த இடத்துல வீடியோ பதிவு பண்ணல. இந்த இடம் பார்த்திங்கன்னா யதார்த்தமாக நாங்கள் வந்து விளாத்திகுளத்துலேருந்து நம்ம சும்மா அப்படியே சுற்றி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பக்கத்துலேயே, எங்கள் ஊர் வந்து சாயல்குடிக்கு பக்கத்தில் கன்னிராஜபுரம் அப்படிங்கிற ஊர். விளாத்திகுளம் வந்து அப்படியே இந்த சாலையில் போய்கிட்டு இருந்தோம். அப்போ தான் அந்த ஊர்கள்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் பழமை மாற கிராமங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பதிவு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசில் ஒரு ஆசை. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து வெளியில் எங்கேயாவது போய் இந்த மாதிரி வந்து கிராமங்களை பதிவு பண்ணணும் வீடியோவாக எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசில் ஆசைங்க. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே டைமில் இன்னொரு இடத்துக்கு போனோம். அந்த இடமே பார்க்குறங்க பார்த்திங்கன்னா ப அருமையாக, ரொம்பவுமே அருமையாக இருந்துச்சு. பழமையான ஒரு கிராமம் தான். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம விளாத்திகுளத்துலேருந்து சூரங்குடி போகிற வழியில் தாங்க இருக்குது. உள்ளே இறங்கி ரோட்டை விட்டு கொஞ்சம் தூரம் போனாலே அந்த இடம் இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவுமே பழமை மாற இடம். அதிக அளவில் நிழல் கொடுக்கக்கூடிய மரங்கள். அந்த கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலலாம் போய் சாமி கும்பிட்ருப்போம் இல்லையா, காவல் தெய்வங்கள் ஐயனார், சுடலமாட சாமி, முனியசாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கோவில்கள் இருக்குது அந்த சுற்றி சுற்றி. இது வந்து அந்த ஒரு இருபது வீடு முப்பது வீடு இருக்கும். அந்த வீட்டுக்கு மட்டுமே உண்டான தெய்வங்கள். இது வந்து வருஷம் வருஷம் வந்து கொடை நடக்கும். பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா வந்து ஒரு கிராமங்களில் வந்து திருவிழா நடக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், அந்த லைட்டு அந்த வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து உள்ளே போய் பார்த்தா அப்படி அவ்வளோ ஒரு வெயிலே தெரிலங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு சூழல். இந்த மாதிரிலாம் கிராமங்கள் வந்து நம்ம கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் தேடி தேடி அலைஞ்சிட்ருக்கோம். அடுத்தடுத்து வீடியோக்களை இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோவில் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு வந்து அதிக அளவில் நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி கிராமங்களை பற்றி அதிக அளவில் நான் வந்து வீடியோ பதிவு பண்ணுவேன். மக்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதிக அளவில் ஆதரவு த தருவீங்க அப்படின்னு நம்புகிறேங்க நண்பர்களே.